அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு முக்கியமான அறிவிப்பை நான் கொண்டு வந்திருக்கேங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய தொழில் முனைவோர்களை நம்ம அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆமாங்க, அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். அதை ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா? சொல்லணும் இல்லைங்களா? சொன்னாதானே புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட வச்ச ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நிறைய ப்ராடக்ட் தயார் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியல, மார்க்கெட்டிங் பண்ண முடியல, உங்களால் எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டுங்க. இதை வந்து நாங்கள் எங்கள் டீமோட ரொம்ப யோசிச்சோங்க. இதை வந்து ரொம்ப நாளாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 5th பேட்சிலிருந்தே நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா 5th பேட்சிலிருந்து வந்தவங்கலேருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் மார்க்கெட்டிங் சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும், நாங்கள் இங்கே வந்து பேசிட்டு போகிறோம், ஆனால் எங்களுக்கு இன்னும் மார்க்கெட்டிங் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்காக நாங்கள் எங்கள் கம்பெனியில் எங்கள் டீம்ஸோடு உட்காந்து நாங்கள் யோசிச்சுட்டே இருப்போம். இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறைய டிஸ்கஸ் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு விஷயம் வந்து தோணுச்சுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை வாழ்வதற்கு இல்லைங்களா, அந்த வாழ்க்கைக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. அந்த ஹெல்த்தியான ஃபுட் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வாழ முடியும் இல்லைங்களா? அப்படி நாங்கள் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தோம். அதாவது வாழ்க்கை வாழ்வதற்கு. ஓகே, இப்போ இந்த தொழில் முனைவோர்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், மார்க்கெட்டிங்க்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே நம்ம வந்து பல தொழில் முனைவோர்களை இணைக்க போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன் ப்ராடக்ட் ஒன் என்டர்பிரனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்டர்பிரனர்கிட்ட இருந்து ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம வாங்க போகிறோம். வாங்கி இந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப்பில் மார்க்கெட்டிங் பண்ண போகிறோம். சரிங்களா? இது வந்து ரொம்ப நாளாக இந்த டிஸ்கஷன் போய் இப்போ ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்றத வந்து லொல் அப்படின்னு ஒரு பிராண்டு. என்ன லொல்லுன்னு கேட்குறீங்களா? லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்றதுல ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் எடுத்து லொல் அப்படின்னு ஒரு பிராண்டாக ஒன்று உருவாக்கியிருக்கோம். இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டர்பிரினர்கிட்டேருந்து ஒரே ஒரு ப்ராடக்டை நம்ம வாங்கிப்போம். கண்டிப்பாக அவங்க வந்து ஃபுட் லைசன்ஸ் வச்சுருக்கணும். ஃபுட் லைசன்ஸ் வச்சு தான் இதை தயார் பண்ணி கொடுக்கணும் நம்மக்கிட்ட. நம்ம வந்து இந்த லொல்லுன்ற பிராண்டில் அவங்கக்கிட்ட ஒரே ஒரு ப்ராடக்டை வாங்கிட்டு, ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு ப்ராடக்ட் தான். ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, நான் 100 ப்ராடக்ட் பண்ணுறேன், நான் 50 ப்ராடக்ட் பண்ணுறேன், எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படி வந்து நீங்கள் நினச்சிக்கவே வேண்டாம். இந்த ஒரே ஒரு ப்ராடக்டை நீங்கள் நல்லா பண்ணி கொடுத்தீங்கன்னா இதுவே உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது ஒரே ஒரு ப்ராடக்ட்டு சுத்தமான முறையில் நல்ல முறையில் நீங்கள் வந்து தயார் பண்ணி கொடுக்கணும். அதை வந்து இந்த லொல்லுன்ற பிராண்டில் நம்ம மார்க்கெட்டிங் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம்.
இந்த லொல்லுன்ற பிராண்டை எப்படி மார்க்கெட்டிங் பண்ண போகிறோன்னா, இதே மாதிரி உங்கள் ப்ராடக்டை வந்து வீடியோ எடுத்து போடுவோம். மேனுஃபேக்சரர் யாருன்னு சொல்லி, அவங்க வந்து எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவை காமிச்சு நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ண போகிறோம். இதை தாங்க நம்ம இப்போ எடுத்திருக்கிற முடிவு. இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆண்டர்ப்ரனர் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி 20 பேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஃபோனில் சொல்லியே அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஏன் வந்து இந்த பதிவை நான் போடுறேன்னா, இதில் வந்து பேசினவங்க மட்டும் தான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, பேசாதவங்களும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து லைசன்ஸ் எப்போ எடுத்தீங்க, எவ்வளோ நாள் அது வேலிடிட்டி இருக்குது, நீங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் ப்ராடக்டில் என்ன ஸ்பெஷல், அந்த மாதிரி. அதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறீங்க, ஒன் entrepreneur ஒன் ப்ராடக்ட் தான். இப்போ ஒருத்தர் வந்து ஏபிசி மால்ட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஏபிசி மால்ட்டை வேறு யார்கிட்டையுமே வாங்க மாட்டோம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் நீங்கள் வந்து கொடுக்கணும். அது சாம்பார் பொடி ஒருத்தர்கிட்ட வாங்கியாச்சுன்னா இன்னொருத்தர்கிட்ட சாம்பார் பொடி போகவே மாட்டோம். ஸோ இது யார் ஃபஸ்ட்டு பதிவு பண்ணுறீங்களோ அவங்ககிட்ட இருந்து நம்ம எடுத்து பண்ண போகிறோம். நல்லா பண்ணுவோங்க. எல்லாரும் சேர்த்து கை கோர்த்து நம்ம இந்த தொழில் முனைவோர்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவோம். ஸோ இந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற ஒரு சேனலை வந்து அந்த சேனலுடைய லிங்க்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தரமான பொருள் உங்களுக்கு வந்து சேருங்க. மக்களாகிய உங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், ஆண்டர்பிரினருக்கும் சொல்லிக்கிறேன், தரமான பொருள் உங்களுக்கு வந்து சேரும். எல்லாம் நீங்கள் உங்ககிட்ட சாம்பிள்ஸ் வாங்கி அதை வந்து டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட்டு பாஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம எடுத்து பண்ண போகிறோம். அதனால் ஒன் entrepreneur ஒன் ப்ராடக்ட் பண்ணுறவங்க சிறப்பாக பண்ணணுங்க. உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸும் அந்த ஒரு ப்ராடக்ட் மேலே இருக்கணும் அப்படின்றத நான் வந்து முன்வைக்கிறேன் இதன் மூலமாக. ஸோ எனிவே எல்லாரும் சேர்த்து கை கோர்த்து எல்லாருக்கும் கை கொடுப்போம், சரிங்களா? எனிவே thank you. இந்த பதிவின் மூலமாக நான் இதை வந்து உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். அடுத்து இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறது அந்த டேட்டை நான் இன்னொரு பதிவில் உங்களுக்கு அறிவிக்கிறேன். தேங்க்யூங்க.